தெருநாய்க்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல் போட்டிருக்காங்க. நாய்களை வந்து பிடிச்சிங்கன்னா அதுக்கு பர்த் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு மீண்டும் வந்து பிடிச்ச இடத்துலயே எடுத்துகிட்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தெருநாய்க்கள்ன்றதை தாண்டி வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் நாய்களை கூட வந்து ஒரு சில ஒரு சில பேர் வந்து அதுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஹெல்த் இஷ்யூஸ் ஆகுது, இல்லை ரொம்ப ஏஜ்ட் ஆயிடுது அப்படின்னா அதை சாலையில் விடக்கூடிய சூழல் இருக்குது. அந்த மாதிரி விடக்கூடிய நாய்கள் தான் அதிகமாக வெறி வந்து பொதுமக்களை வந்து கடிக்கக்கூடிய சூழல் ஏற்படுது. இப்போ மாநகராட்சி சார்பாக வந்து ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளாக இருந்தாலும் சரி, சாலையில் இருக்கக்கூடிய பிராணிகளாக இருந்தாலும் சரி, இரண்டுக்குமே வந்து சிப் பொருத்தப்படும் வந்து இந்த நிதிநிலை அறிக்கையில் வந்து வெளியிட்டிருக்கோம். ஸோ அந்த சிப் பொருத்தப்பட்ட நாய்கள் அனைத்துக்குமே வந்து மாநகராட்சி சார்பாக வந்து கணக்கெடுப்பு எடுக்கப்படும். ஸோ அதே போல் அந்த நாய்களுக்கு வந்து ரேபிஸ் இன்ஜெக்ஷனும் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து போடப்படும். ஸோ இந்த மாதிரி அதுக்கு என்ன ஏதாவது டிசீஸ் இருக்கா, இல்லை அந்த நாய்க்கு வந்து வெறி வருதா, இல்லை வந்து ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கா போடலையா, அந்த நாய்க்கு என்ன ஏஜ் இருக்குது அப்படின்றத முற்றிலுமாக வந்து இந்த சிப் பொருத்தப்பட்டும்போது நம்ம ஹெட் ஆஃபீஸ்லேருந்தே ஃபுல் மானிட்டர் பண்ணுற மாதிரி ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். கண்டிப்பாக அது வந்து வரக்கூடிய நாட்கள் வந்து செயல்படும்.